ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் வந்து பார்க்கலாம். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட அப்டேட் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வீடியோ பார்த்து முடிச்சு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து வாங்கி அழகாக க்ளீன் பண்ணிவிட்டு சூப்பரான டேஸ்டியான ஒரு பொரியல் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எப்போவுமே வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் உடம்புக்கு ரொம்ப நல்லது. சீசனில் உங்களுக்கு கிடைக்கும் போது வந்து வாங்கி ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து வாங்கி க்ளீன் பண்ண தெரியாது, இது எப்படி செய்கிறது அப்படின்னு கூட தெரியாமல் அதை வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அது எல்லாமே அந்த வெங்காயம் இருக்குல்ல, அதுக்கு மேலே வந்து ஒரு தோல் இருக்கும். அந்த தோலை வந்து அப்படியே நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அப்படியே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். அந்த தோலோடு நீங்கள் வந்து சேர்த்து சமைக்கிறீங்க அப்படின்னா ஒரு மாதிரி வழுவழுப்பு தன்மையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து கட் பண்ணும்போது கூட சரியான முறையில் நமக்கு வந்து கட் ஆகி வராது. எப்போவுமே வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி அதோட மேல் தோல் மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். ஒரு லேயர் மட்டும் நீங்கள் எடுத்தால் போதும். அதுக்கப்புறம் மேல் பக்கத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன லீஃப் மாதிரி இருக்கும். அதையும் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு க்ளீன் ஆகிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் அடிப்பக்கத்தில் பார்த்திங்க அப்படின்னா அந்த வேர் இருக்கும் இல்லையா, அதை மட்டும் நம்ம வந்து கத்தி வச்சு கட் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி அது எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பொரியல் வந்து செய்யும்போது நம்ம வெங்காயம் வந்து எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இதுலேயே வந்து வெங்காயம் இருக்கிறதுனால நமக்கு வந்து இதுவே போதுமான அளவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் எவ்வளோ வேஸ்டேஜ் இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் எல்லா ஸ்ப்ரிங் ஆனியனையும் ஒன்றா சேர்த்ததுக்கப்புறம் அந்த மேலே பார்த்திங்க அப்படின்னா அந்த தண்டு வரைக்கும் நல்லா வாடிட்டு இருக்குது. ஸோ அதை வரைக்கும் நான் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணினதுக்கப்புறமா தண்ணியில் வந்து நல்லா அலசி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன பீசஸ், அதாவது அடிப்பக்கம் அந்த வெங்காயம் இருக்கு இல்லையா, அங்கேருந்து நீங்கள் வந்து கட் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு இந்த எண்டு வரைக்கும் வந்து கட் பண்ணி முடிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து பீன்ஸ் எல்லாம் கட் பண்ணுவோம் இல்லையா பொரியலுக்கு, சேம் அதே மாதிரி தான் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கட்டே ஒரு 20 ரூபா ரேஞ்சில் தான் வந்து கிடைக்கிது. ஸோ நான் வந்து எப்போவுமே 20 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்குவேன். ஒரு சின்ன கட்டு, ஒரு 2 கட்டு வந்து வாங்கணும் அப்படின்னா ஒரு 4லேருந்து 5 பேர் வந்து சாப்பிட்ற அளவுக்கு சூப்பராக நம்ம வந்து பொரியல் செஞ்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக கடுகு வந்து சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 2 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை வந்து சேர்த்து அதை வந்து பொரிய விடுங்க. அதுக்கு பிறகு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற ஸ்ப்ரிங் ஆனியனையும் உள்ளே வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப டைமெல்லாம் எடுக்காது. ஜஸ்ட்டு நமக்கு ஒரு 5 நிமிஷத்துலேயே சூப்பராக உங்களுக்கு குக் ஆகி வந்துடும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலாக சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கும். இதில் வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலை வந்து சேர்த்து கிளறி வந்து இறக்கிட்டிங்க அப்படின்னா வெறும் சாதத்தில் சுட சுட சாப்பாட்டில் நீங்கள் அந்த மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் இது வரைக்கும் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ஒரு தாட்டியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம்.
நம்ம கிச்சனில் இந்த மாதிரி தூக்கி குப்பையில் நம்ம போடுற ஒரே ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் மட்டுமே யூஸ் பண்ணி ரொம்ப அழகான ஆர்கனைசர் ரெடி பண்ணி நம்ம வருஷத்துக்கும் வச்சு யூஸ் பண்ண முடியும்னு சொன்னால் நம்புவீங்களான்னு தெரியல. கண்டிப்பாக வீடியோ பார்த்தா நம்புவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரே ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் மட்டும் வந்து எடுத்துக்கோங்க. அது எந்த சைஸாக இருந்தாலும் ஓகே தான். வீடியோ வந்து பார்த்து முடிக்கும்போது அதுக்கு வந்து எந்த விதமான சைஸ் வந்து செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கே வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த பாட்டிலோட மேல் பார்ட் மட்டும் நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா அந்த அடிப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஹோல்ஸ் வந்து அப்படியே ரவுண்டாக ஃபுல்லாக சுற்றி போட்டு விட்டுருங்க. ஒரு கத்தியோ ஏதாவது வந்து சூடு பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து சுற்றி போட்டு விட்டுருங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு கலர் போயிடுச்சு, பழசாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போடுற வேஸ்டான மெட்டல் வளையல் மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு சிஸ்ஸர் யூஸ் பண்ணி அதை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணின பீஸை வந்து ஒரு ஒரு பீஸ் எடுத்து இந்த மாதிரி எஸ் கொக்கி மாதிரி வந்து வளைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். ஒரு சிலர் வந்து நினைப்பீங்க இது வந்து ஒரு அவசரத்துக்கு தான் நம்ம பண்ண முடியுமா அப்படின்லாம் நினைப்பீங்க. அவசரத்துக்குலாம் கிடையாதுங்க. ஒரு வருஷம் ஆனாலும் உங்களுக்கு வந்து அப்படியே இருக்கும். நான் இப்போ வரைக்குமே வந்து கிச்சனில் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி தான் நம்ம வந்து அந்த ஹோல்ஸில் மாட்டி விட போகிறோம். அதுக்கப்புறம் அந்த மூடியில் ஒரு 2 ஹோல் வந்து போட்டுக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிறதுக்காக அந்த ஷூவோட நாட்டு இருக்குல்ல, அது வந்து உள்பக்கமாக போட்டு நான் அந்த மாதிரி வெளிப்பக்கமாக எடுத்திருக்கேன். அதை வந்து அந்த மூடியை இந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கோங்க. நம்ம கிச்சனில் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே விதவிதமான கரண்டிகள் வந்து நிறையவே யூஸ் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் சட்னி தாளிக்கிறதுக்கு கரண்டி, குட்டி குட்டி பேனு, அதுக்கப்புறம் நிறைய வந்து கிளாஸ் வெரைட்டிஸ்லாம் நம்ம வந்து நிறைய வச்சுருப்போம். ஸோ அதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரே ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் நம்ம ரெடி பண்ணோம் இல்லையா, இதை மட்டுமே யூஸ் பண்ணி சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போதே சூப்பராக ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வாடகை வீட்டிலலாம் இருக்கிறோம் அப்படின்னும் போது கண்டிப்பாக ஆணி அடிக்கிறதுக்கு வந்து எல்லா ஹவுஸ் ஓனரும் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க இல்லையா. ஸோ உங்களுக்கு இந்த ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கிச்சனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம பாத்திரம் அடுக்கிற ஸ்டாண்டில் நான் ஃபுல்லாக வந்து மாட்டி விட்டுருக்கேன். அந்த கரண்டி எல்லாத்தையுமே மாட்டி விட்டுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி நான் வந்து ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம இந்த ஃபில்டரு, சட்னி தாளிக்கிற கரண்டி, டீ வடி, இடுக்கி, குட்டி குட்டி கடாயெல்லாம் வந்து அதில் மாட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கரண்டியெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தொங்க வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ஸ்டாண்டே கூட பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஜன்னலில் ஒரு கம்பி போட்டு தான் நான் கட்டி வச்சு யூஸ் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல வெயிட்டு தாங்கும் உங்களுக்கு. வருஷம் ஆனாலுமே இது டேமேஜ் ஆகவே ஆகாது, கீழே இறங்கியும் வராது, அப்படியே இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணி மாட்டினோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். நிறைய பொருட்களை வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். ஆணி அடிக்கிறதுக்கான வேலையும் நமக்கு வந்து மிச்சமாகும். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி பக்கத்தில் ஒரு ஸ்டாண்டு வந்து மாட்டி வச்சுருக்கேன். அதில் வந்து அந்த கொக்கி எல்லாமே இப்படி மாட்டி விட்டுட்டு நான் வந்து அதில் குட்டி குட்டி கப்பெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த பெரிய ஸ்டாண்டில் அந்த கம்பி வந்து கொடுத்துருக்காங்க, நான் சின்ன ஸ்டாண்டில் கொடுக்கல. ஸோ நானே வந்து அந்த கம்பி அதில் ரெடி பண்ணி மாட்டிச்சு, அதாவது அந்த வளையலில் ரெடி பண்ணோம் இல்லையா, அதை வந்து மாட்டிச்சு அதில் வந்து சின்ன சின்ன கப்பெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன்.
அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா கிச்சன் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு கார்னரில் நான் வந்து கட்டி தொங்க விட்டுருக்கேன். உங்களுக்கு வந்து எங்கே கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் வந்து இதை கட்டி தொங்க விட்டுட்டீங்க அப்படின்னா அது பாட்டுக்கு வந்து ஒரு ஓரமாக இருக்கும். உங்களுக்கு எந்த விதத்துலையும் வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. தேவைப்படுற டைமில் நீங்கள் வந்து கரண்டிகளெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரீசெண்ட் டைமில் கேட்குறீங்க, கிச்சனில் ஷெல்ஃப் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் வந்து ஒரு ஷேர் கொடுங்க. நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி முட்டைலாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ தான் சேஃபாக வந்து எடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னாலுமே நமக்கு வந்து சீக்கிரம் அழுகி போயிடும். அது மட்டும் இல்லாமல் முட்டை வந்து வாங்குறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி செக் பண்ணி வாங்கலாம். அதுக்காக நம்ம கடையில் போயிட்டு முட்டை வாங்கும் போது இந்த மாதிரி தண்ணிக்குள்ள வந்து போட்டு வாங்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கூட நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம முட்டையெல்லாம் வந்து ஃப்ரை பண்ணும்போது சில டைமில் முட்டை வந்து கெட்டு போயிருந்தால் கூட டப்புன்னு நம்ம உடச்சி வந்து தோசைக்கல்லில் ஊற்றிடுவோம் இல்லையா? அந்த மாதிரி டைமில் வந்து நமக்கு டென்ஷன் இன்னும் அதிகமாகும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நான் எப்போவுமே முட்டை வந்து இந்த மாதிரி நாட்டுக்கோழி முட்டை வந்து ஒரு அக்கா வீட்டிலேயே கொண்டாந்து தருவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட சொல்லி வச்சு தான் நான் வந்து எப்போவும் வாங்குவேன். கொண்டு வந்து தரும்போதே அவங்க எப்போவுமே இந்த மாதிரி தண்ணியில் போட்டு செக் பண்ணி நல்ல முட்டை அப்படின்னா கீழே வந்து போயிடும் அடியில், உங்களுக்கு முட்டை கெட்டிருந்தால் மேலே வந்து வந்துடும். அந்த மாதிரி நான் செக் பண்ணி வாங்குவேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்துட்டு பார்க்கலாம். எப்போவுமே நம்ம இந்த மாதிரி ஆரஞ்சு பழத்தோலெல்லாம் யூஸ் பண்ணி, அதாவது அந்த பழத்தை யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த தோலை வந்து தூக்கி நம்ம குப்பையில் போட்டுருவோம். அந்த மாதிரி இதுக்கு மேலே தூக்கி குப்பையில் வந்து போடாதீங்க. இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நிறைய பேர் அதை ட்ரை பண்ணிவிட்டு அதை வந்து அரைச்சி பொடி பண்ணி நம்ம வந்து குளிக்கிறதுக்கு கூட வந்து தேய்ச்சி குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. நான் இன்றைக்கி வந்து எங்கே யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடு துடைக்கிறதுக்காக தான் இதை வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி வந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்த ஆரஞ்சு பழத்தோலெல்லாம் போட்டு கொதிக்க விட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் சூப்பராக உங்களுக்கு கொதிச்சு அதோட எசன்ஸ் எல்லாமே சூப்பராக வந்து உங்களுக்கு இறங்கி வந்துடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணி அதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியோட கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம ரூம் ஸ்ப்ரேவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி சூப்பராக ஃப்ளோர் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ இதில் வந்து நான் ஒரு டம்ளர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு கற்பூரத்தை இந்த மாதிரி உடச்சி வந்து சேர்த்துக்கோங்க. உதிர்த்து விட்டிங்க அப்படின்னா தண்ணியோட நல்லா கலந்துரும். இதை வந்து நம்ம வீடு துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற தண்ணியில் வந்து கலந்து துடைக்கலாம். நான் இன்றைக்கி இந்த லிக்விட் மட்டும்தான் சேர்த்துக்கிறேன், வேறு எந்த லிக்விடும் கூட சேர்த்துக்கல. நம்ம வந்து ஃப்ளோர் க்ளீனிங்காக யூஸ் பண்ணுற லைசால்லாம் வந்து சேர்த்தோம் அப்படின்னா அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். இந்த ஸ்மெல் வந்து நமக்கு தெரியாது. ஸோ எப்போவுமே நான் இந்த மாதிரி வந்து துடைக்கும் போது நல்ல ஒரு வாசமாக இருக்கும் உங்களுக்கு. கற்பூரம்லாம் நம்ம வந்து சேர்த்து துடைக்கும் போது எப்போவுமே நல்ல வாசம் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெயில் நேரங்களில் வர சின்ன சின்ன பூச்சி எறும்புகள் கூட உங்களுக்கு வந்து ஃப்ளோரில் வந்து வரவே வராது. இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறமா அந்த மாதிரி மாப் யூஸ் பண்ணி நம்ம எங்கெங்கெல்லாம் வந்து மாப் போடணுமோ அந்த இடங்கள்ல எல்லாமே வந்து தொடச்சி க்ளீன் பண்ணி விட்டுடலாம்.
வீடு துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணினது போக பேலன்ஸ் இருந்த தண்ணியை இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம டோர் ஸ்க்ரீன்லாம் வந்து போட்டிருக்கோம் அப்படின்னா ஹாலில், வாசல் எல்லா இடத்துலையும் போட்டிருப்போம் இல்லையா, அங்கே எல்லாமே வந்து ஸ்க்ரீன்லலாம் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு வாசமாகவே இருக்கும் உங்களுக்கு எப்போவுமே. குட்டி குட்டி பூச்சியெல்லாம் சாயங்கால நேரங்களில் வந்து உட்காரும் பாருங்கள், அந்த மாதிரி பூச்சி தொந்தரவுகளும் வந்து அந்த ஸ்மெல்லுக்கு வந்து வராது. அதுதான் நம்ம வந்து கற்பூரமும் வந்து சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருந்த தண்ணியை இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்கு, நம்மளோட கிச்சன் கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ணுறதுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வெயில் காலங்களில் இந்த மாதிரி கவுண்டர் டாப்லலாம் பார்த்திங்க அப்படின்னா குட்டி குட்டி எறும்புகள்லாம் வந்து வர ஆரம்பிக்கும். அந்த தொல்லையும் வந்து உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி கவுண்டர் டாப்பு அடுப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணி வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து க்ளீன் பண்ணும்போது நல்லா பளிச்சுன்னு இருக்கும், நல்ல ஒரு வாசமாக இருக்கும் உங்களுக்கு எப்போவுமே. அது மட்டும் இல்லாமல் இந்த நம்மளோட கிச்சன் வால் இருக்குல்ல, அது எல்லாத்துலேயுமே வந்து நான் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துட்றேன். நம்ம சமைக்கும் போது பறக்கிற அந்த எண்ணெய்லாம் பார்த்திங்க அப்படின்னா அங்கங்கே பிசுக்கு மாதிரி ட்ராப் ட்ராப்பாக வந்து ஃபுல்லாகவே அங்கே சேர்ந்துட்டு இருக்கும் கட்டி கட்டியாக. நம்ம வந்து தேய்ச்சி கழுவும் போது போகாது. ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்ப்ரே பண்ணினதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா பளிச்சுன்னு உங்களுக்கு வந்து போயிடும். ஸோ அதுக்கப்புறமா ஃபைனலாக நான் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் என்னோடய ஸ்டவ்வு. ஃபைனலாக நம்மளோட அடுப்பு, கவுண்டர் டாப் எல்லாமே வந்து நான் அந்த தண்ணி மட்டுமே யூஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இது மட்டும்தான் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லலை. நீங்கள் உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கிற எந்த பொருள் வேணும்னாலும் இது கூட வந்து ஆட் பண்ணி நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஃப்ரீ டைமில் செக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.